சாரதா அம்மா ஒரு நல்ல தாயா இல்லை பேயா அப்படி தான் வந்து சொல்லணும். அந்தளவுக்கு அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கேவலமாக இருக்குது. யாருக்கெல்லாம் சாரதா அம்மாவை சுத்தமாக பிடிக்கலாம், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அட ஆமாங்க, இப்போ திருந்துவாங்க அப்போ திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாரதாம்மா வந்து சரி மனசு மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க மாறவே மாட்டாங்க போலவே அப்படி தான் வந்து தோணுது. இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா சாரதாம்மா வந்து பண்ணது ரொம்பவே தப்புங்க. அப்படி என்ன நம்ம விஜய் வந்து கொலை குற்றமாக பண்ணிட்டாரு? அவரோட உரிமை அவரோட கடமையை அவர் வந்து செய்கிறாரு. சரி அவர் செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காமல் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜயோட மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்திட்டாங்கன்னே சொல்லலாம் சாரதா அம்மா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அமைதியாக இருந்தது அதை விட தப்பு. காவேரி விஜய்க்காக வந்து பேசியிருந்திருக்கணும். இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம காவேரி பேச மாட்டாங்க. நம்ம விஜய் வந்து அப்படி என்ன காவேரியை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க? எத் எல்லா விஷயத்துலையுமே வந்து காவேரியை வந்து அவர் வந்து எப்படி சொல்ல விட்டு கொடுக்காம தான் இருந்திருப்பார். ஏதோ அவர் வந்து சில விஷயங்கள்ல வெறுப்பேற்றிருப்பார், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எப்போதுமே காவேரிக்காக தான் விஜய் இருக்கிறாரு. இந்த அளவுக்கு வந்து இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறாரு விஜய். ஆனால் இதை எதையுமே வந்து சரி காவேரி குடும்பம் தான் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா இப்போ காவேரியுமே இப்படி இருக்கிறது ரொம்பவே பார்த்திங்கன்னா கோவம் தான் வருது. கண்டிப்பாக காவேரி வந்து அவங்கள மாற்றிக்கணும். அப்போ தான் வந்து இங்கே விஜய் காவேரிக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். ஒரு காவேரிக்காக விஜய் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போது இதெல்லாம் வந்து கா விஜய் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. இதெல்லாம் யாருக்காக பண்ணுறாரு? இங்கே காவேரிக்காகவும் காவேரி குடும்பத்துக்காகவும். அவங்களே அதை ஏற்றுக்காத போது பண்ணுறதுல பிரயோஜனமே கிடையாதே. நான் என்ன தான் வந்து நம்ம விஜய் வந்து விழுந்து விழுந்து அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சாலும் நல்லது செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஏதோ இந்த உபத்திரியமா ஓ ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் வந்து இப்போது அந்த கண்ணோட்டத்தில் தான் இங்கே காவேரியோட குடும்பம் பார்க்குறாங்க. அதாவது மெயினாக அந்த சாரதாம்மா. மற்றபடி வந்து இங்கே கங்கா ரியாக்ஷன் அந்தளவுக்குலாம் ஒரு இது இல்லை. அவங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா விஜயை பற்றி அவங்களுக்கு முன்னை விட கொஞ்சம் ஒரு நல்ல எண்ண ஒப்பீனியன் இருக்குது. இந்த இடத்துல வந்து சாரதாம்மாவை யாருமே தடுக்கலை. அவங்க பேசுகிறதெல்லாம் பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தாத்தா பாட்டி எடுத்து சாரதாம்மா கிட்ட நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. ஆனாலுமே சாரதாம்மாவோட புத்திக்கு அது எட்ட மாட்டுது, அதுதான் உண்மை. ஆனால் நம்ம விஜய் உண்மையாகவே மாஸ்க் காட்டிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா யாருமே வந்து விஜய் இப்படிலாம் வருவாருன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காவேரி கொஞ்சம் கூட வந்து விஜயை பற்றி திங்க் பண்ணவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் காவேரி ஒரு முக்கியமான விஷயம் இது வந்து தன்னோட தங்கச்சியோட ஃபங்க்ஷன், இதில் வந்து விஜய் விஜய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணலையா? அதுதான் என்னோட கருத்து. எதுக்காக காவேரி இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. இப்போ வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே ஆட்டம் பாட்டம் ஒரே கொண்டாட்டம் தாங்க. அவ்வளோ அழகாக வந்து சீர்வரிசையோடு வந்து இங்கே அவர் சொன்ன மாதிரி அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. அவங்களோட தான் வந்து இங்கே சீர்வரிசையோடு நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா மேளந்தாளத்தோடு வராரு. எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. இங்கே கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஸ்டன்னாகி நிற்கிறாங்கன்னே சொல்ல அந்த அளவுக்கு நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் காட்டிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாமா மாமி அவங்களுக்கு வந்து பெரிய ஷாக்காக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அப்படியே ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது, எதுக்காக விஜய் வந்து இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நடக்கிறதெல்லாம் பார்ப்போம், என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஏன்ப்பா விஜய் இப்படிலாம் பண்ணுற, ஆனால் நம்ம ஆள் ஆட்டம் ஆடுறாரு எப்பப்பா அவ்வளோ அழகா அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. பா ஃபஸ்ட்டு வேட்டியை வேஷ்டியை இறக்கி விடுப்பா, சும்மாவே உன் மேலே கோவமாக இருக்கிறாங்க, இப்படிலாம் நீ பண்ணால் உங்களுக்கு இன்னுமே கோவம் தான் அதிகமாகும். அப்படி என்னத்தை தான் நான் பண்ணிட்டேன், என்னோட உரிமை தாத்தா, என்னோட உரிமையை நான் எப்படி விட்டுத்தர முடியும், நான் நர்மதாவோட மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு வந்த அந்த சீர்வரிசை தட்டெல்லாம் வந்து கீழே இறக்கி வச்சுட்டு இங்கே போயிட்டு செய்யணும், இங்கே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து நர்மதாவுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்தன கிண்ணத்தை எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை கூப்பிட்றாரு. வா காவேரி நம்ம முறையை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம் அப்படியே பொங்கி எழுந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்களால கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்து அமைதியாக இருக்க முடியலை. இங்கே தாத்தா பாட்டி தாத்தா கிட்ட தான் வந்து பேசுகிறாங்க, என்னங்கய்யா இதெல்லாம் என்னென்னமோ பேசுனீங்க, இப்போ பாருங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறாரு, அதை தான் நான் எனக்கு பிடிக்கல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே நாங்கள் வந்துட்டோம், அப்புறம் எதுக்கு எங்களை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு, இதெல்லாம் நியாயமா, அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையே, என்னோடய கடமையை தானே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லும்போது, எதுப்பா உன்னோட கடமை, உனக்கு எந்த உரிமையும் இல்லை, உன்கிட்ட எனக்கு பேசுகிறதுக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு குமரனோட அம்மாவுக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே குமா என்ன இது என்ன பேசிகிட்டு இருக்கிறா சாரதா, ரொம்பவே தப்பாக போகுதுப்பா குமரன், நான் அமைதியெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே பேசுகிறதுக்காக வாயெடுக்கிறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, அம்மா சொல்கிறத கேளுமா, கொஞ்சம் அமைதியாக இரு, நீ இருக்கிற பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கி விட்றாத, நான் சொல்கிறேன், ஃபங்க்ஷன் முடியட்டும், நான் நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து அப்புறம் சொல்லிக்கிறேன், அப்புறம் சொல்கிறேன் இவங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு சாரதா வந்து சரி அமைதியாக இருப்பாங்க, விஜய் கொண்டு கொண்டு வர சீர்வரிசையெல்லாம் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஆனால் அதெல்லாம் வந்து விஜயோட அம்மாவெல்லாம் அவங்க வந்து பெருசாகவே வந்து நினைக்கல. அந்த இடத்துல வந்து அவங்களோட கோவத்தை அப்படியே வெளிப்படுத்திட்டாங்க. இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே பிரிஞ்ச விஷயம் வந்து இங்கே குமரனோட அம்மாவுக்குமே தெரிய வருது.
அதுதான் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்களே, இப்பயும் எதுக்கு இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதம்மா இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, சாரதா நீ பேசுகிறது ரொம்பவே தப்புமா, அவங்க வந்து பிரிஞ்சு இருக்காங்க தான், ஆனால் வந்து அது வந்து நிரந்தரம் கிடையாது, நாளைக்கே வந்து அவங்க ஒன்று சேரலாம் சரியா, அதை நீ புரிஞ்சுக்கோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பே இல்லை, அப்படி இருந்தாலும் அதை அப்போ பார்த்துக்கலாம், அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா நடக்கட்டும், ஆனால் அதில் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா பேசுகிறத கேட்டுட்டு இங்கே விஜய் ஒரு பக்கம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆனாலுமே வந்து இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறீங்களே எல்லா பேரும் கேட்டுக்கோங்க, இந்த பச்சை கலர் சுடிதார் போட்டிருக்கிறாள இந்த காவேரி தான் என்னோட பொண்டாட்டி, ஆ அப்போது நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை தானே, எனக்கு உரிமை இல்லையா, என்னோட பொண்டாட்டியோட தங்கச்சிக்கு இப்போ வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, நான் சீர்வரிசை கொண்டு வரக்கூடாதா, நீங்களே நியாயத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா உண்மையுமே போட்டு உடச்சிடுறாங்க. யாருக்கு விஷயம் தெரியணுமோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரூத் ரிவியல் ஆகிடுச்சு. அதாவது நம்ம மாமா மாமிக்கு தான் மெயின், ஏன்னா அவங்களுக்கு தானே சுத்தமாக தெரியாது விஜய் காவேரி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி அங்கே இம்பார்ட்டண்ட்டான ஆளுங்க யாரும் இல்லை, அதெல்லாம் கூட்டத்தோட கூட்டமாக இருக்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆளாளுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், அப்புறம் எதுக்கு இந்த அம்மா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கு, அவர் வந்து உரிமையோடு செய்கிறாரு, இந்த அம்மா வந்து எதுக்கு இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மாக்கு இன்னும் கோவம் வருது. இங்கே பாருங்கப்பா, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, நீங்கள் கொண்டு வந்த சீர்வரிசையை நீங்களே எடுத்துகிட்டு போயிருங்க, இதுக்கப்புறம் வந்து என்னை வந்து எதுனாலும் பேச வச்சிடாதீங்க, அதனால உங்கள் மனசு தான் சங்கடமாகும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து கேட்குற மாதிரி இல்லை. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இந்த சந்தன கிண்ணத்தை எடுத்துகிட்டு, காவேரி நீ வா, நம்ம வந்து பொட்டு வை நலங்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து காவேரியை வந்து கூப்பிட்றாங்க. காவேரி அப்படியே தயங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏப்பா நான் உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கிறேன், நீ என்ன சொல்ல சொல்ல மறுபடியும் நீ பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிற. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சந்தன கிண்ணத்தையே வந்து தட்டி விட்றாங்க சாரதமாக இருந்துக்கிட்டு. இதனால விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு, அவருக்கு ரொம்பவே அசிங்கமாயிடுது. அத்தை என்னத்தை நீங்கள் பண்ணுறீங்க, நான் வந்து நீங்களாம் வேணும்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்குமே நான் இவ்வளோ போராடிட்டு இருக்கிறேன், ஆனால் என்னை வந்து நீங்கள் மதிக்கவே மாட்டுறீங்க, என்னை மதிக்கலைனாலும் பரவாயில்ல, எதுக்காக என்னை இப்படிலாம் அசிங்கப்படுத்துகிறீங்க அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, விஜய் இங்கே பாரு, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், இப்படிலாம் பண்ண வேணாம், ப இப்படி பண்ணுறனால அவங்களுக்கு கோவம் தான் வரும், என் பேச்சை மீறி நீ ஒவ்வொரு டைமும் பண்ணும்போது அதுதான் கண்டிப்பாக பிரச்சனையாக தான் வருது, தயவு செஞ்சு வா வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வந்து இங்கே கூப்பிட்றாங்க. இருங்க தாத்தா, நான் வரமாட்டேன், கண்டிப்பாக நான் இங்கே தான் இருப்பேன், இந்த வீட்டில் தான் இருப்பேன், நான் வரவே மாட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பிடிவாதமாக வந்து இருக்கிறாரு. இங்கே சாரதமாக இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்புறேன், இங்கேருந்து போயிருங்க, ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் நடத்தி முடிக்கணும், பாதியிலே எங்களால் வந்து நிப்பாட்ட முடியாது. அந்த இதுவே வந்து என்னோடய வீட்டுக்காரர் இருந்தால் இப்படிப்பட்ட நிலமையே வந்து எங்களுக்கு இருந்திருக்காது. நல்லா ஜா நல்லா வந்து ரொம்பவே கொண்டா எப்படி ரொம்பவே கிராண்டாக பண்ணியிருப்போம். இப்படி நாங்கள் யாருமே இல்லாமல் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. உனக்கு என்னப்பா, நீ வந்து உன்கிட்ட பணம் காசு இருக்குது, நீ என்ன வேணால் பண்ணுவ, அந்த பணத்தை வச்சு தான் நீ இவ்வளோ ஆடிட்டுருக்குற, உங்ககிட்டலாம் வந்து எனக்கு பேசவே பிடிக்கல, என் பொண்ணை நீ எப்படி கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன நான் மறந்துடுவேன் நான் அவ்வளோ சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை பற்றியுமே வந்து இங்கே கூட்டத்தில் வந்து சாரதாம்மா வந்து பேசிட்டாங்க. இதனால க விஜய் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ரொம் நீங்கள் வந்து இன்னும் அதே தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதை தவிர வந்து என் என் மனசில் வந்து காவேரி மேலே நிறையவே காதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் விஜய் பேசுகிறத பார்த்துட்டு இங்கே குமரனோட அம்மாக்கே அது வந்து தாங்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா அம்மாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் சாரதா, நீ என்னடி நினச்சிட்ருக்கிற, அந்த பிள்ளை அவ்வளோ பேசிகிட்டு இருக்குது, நீ என்ன அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு எண்ணமே கிடையாத மாதிரில பேசிகிட்டு இருக்கிற. ஆ அந்த பையனுக்கு பாசம் இல்லாமையே இப்படிலாம் வந்து இவ்வளோ தூரம் பண்ணுவான், நீ இவ்வளோ தூரம் அவமானப்படுத்தியோ அவனுக்கு இங்கேருந்து போக மனசு இருக்கா சொல்லு, அவன் வந்து கெஞ்சிகிட்டு இருக்கிறான், ஆனால் நீ வந்து மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இல்லாமல் நீ வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, இதெல்லாம் ரொம்பவே தப்பு ச சாரதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா வந்து பேசுகிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு, அண்ணி நீங்கள் பேசாமல் இருங்க, உங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த பையன் எல்லாமே வந்து நடிப்பு, இந்த பையனோட கேரக்டர் இதுவே கிடையாது, இன்னும் சொல்கிறதுக்கு நிறையாவே இருக்குது, உங்களுக்கு பாதி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னமோ எனக்கு வந்து அந்த பையன் பேசுகிறதுலே வந்து நல்லாவே தெரியுது, அந்த பையன் அவ்வளோ நல்ல பையன், நீ அவனை தப்பாக புரிஞ்சிட்ருக்கிற சரியா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா வந்து பேசுகிறாங்க. என்னால் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க முடியாத, நீ விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா நீங்கள் கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா மூஞ்சில் அடித்த மாதிரியே சாரதாம்மா வந்து பேசிடுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நான் கிளம்புறேன், இப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனில் நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மாப்பிள்ளைக்கே வந்து மரியாதை கொடுக்க மாட்டான், அந்த பையன் எவ்வளோ பெரிய நல்ல பையன், எவ்வளோ நல்ல பையனாக இருக்கான், அவனையே நீ இப்படி நடத்துகிறேன்னா நீ என்ன ஜென்மம், ஆ உன் வீட்டில் போயிட்டு நான் பொண்ணு எடுத்ததுக்கு நான் ரொம்பவே அசிங்கப்படுறேன், ஏன் உன் பொண்ணு பண்ணா பண்ண பண்ணாத தப்பையே அந்த பையன் பண்ணிட்டான், என் பிள்ளைய என் மகனை வந்து ஒரு பொருட்டாக உன் மகன் வந்து மதிச்சிருப்பாளா, அதெல்லாம் வந்து சொல் சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்களெல்லாம் வந்து இங்கே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டம்மா ஏம்மா நீனு அமைதியாக இருமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே.
குமரனோட குமரன் அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. இங்கே இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் கையை பிடிச்சி, வாப்பா விஜய், இதுக்கு மேலே நீ இங்கே இருக்க வேணாம், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் நர்மதாவோட ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து ந நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மாமா மாமிக்கு வந்து ரொம்பவே ஷாக்காக தான் இருந்தது நடந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு. இப்படி மறைச்சிட்டானே விஜய், அப்போ விஜயோட பொண்டாட்டி தான் காவேரியா, எல்லாரும் சேர்ந்து நம்ம மண்டையில் நல்லாவே மிளகா அரைச்சிட்டாங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த நம்மக்கிட்ட மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மாம் மாமி இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் வந்து விஜய் இப்படி பண்ணியிருப்பான், ஆனால் விஜய் ரொம்பவே நல்ல பையன், அவனை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாமி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம விஜய்கிட்ட இதை பற்றி இன்னொரு நாள் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசித்து காவேரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு இங்கே விஜய்க்காக ஒரு வார்த்தை காவேரி வந்து பேசவே இல்லை, அமைதியாக இருந்துட்டாங்க. விஜயை வந்து அசிங்கப்பட விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். காவேரி இப்படி இருக்கிறது ரொம்பவே ஒரு தப்பான விஷயம். காவேரி அவங்கள கண்டிப்பாக மாற்றிக்கணும். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாரதம்மா எப்போதும் போல் வீட்டில் கத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் உரிமை கிரிமைன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறா, என்ன உனக்கு இன்னும் உரிமை இருக்குது, ஓ இந்த அவன் கட்டின தாலி வந்து உன் கழுத்தில் இன்னும் தொங்கிட்டு இருக்கிறே தொங்கிட்டு இருக்குதே அதனாலயா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறான் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே இந்த யமுனா பார்த்தீங்கன்னா அமைதியாக இல்லாமல் ஆல்ரெடி வந்து நடக்கு அந்த பிரச்சனை நடந்தப்போ வந்து கொஞ்சம் அப்படியே துள்ளிட்டு தான் வந்தாங்க. அந்த இடத்துல நிவின் இருந்துக்கிட்டு நீ எதுவுமே பேசக்கூடாது அமைதியாருன்னு சொல்கிறனால பார்த்தீங்கன்னா வாயை மூடிக்கிட்டாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா இருந்துக்கிட்டு காவேரி சி சாரி சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ பண்ணது தான் ரொம்பவே கரெக்டு, அப்படியே பணம் இருக்கிற திமிரில் அப்படியே ரொம்ப தான் ஆடிட்டு இருக்கிறாரு, இவர்கிட்ட நம்ம சீர்வரிசையெல்லாம் வந்து கொண்டு வர சொன்னோம்மா, ஏன் நம்ம ஒன்றும் இல்லாதவங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு யமுனா வாயை மூடு சரியா, அம்மா பேசுனா நான் கேட்டுட்டு இருப்பேன், நீ எல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, நான் ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன், என்கிட்ட வாங்கி கட்டிக்காதான்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா எதுவுமே பேசலை. ஆனாலும்மா நீ இப்படிலாம் பண்ணியிருந்துருக்கக்கூடாது பாவமா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் வந்து நம்ம கங்கா பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாட்டியுமே வந்து சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் இப்படி பண்ணியிருந்துருக்கக்கூடாது சாரதா, கொஞ்சம் நீ யோசிச்சிருந்துருக்கலாம், அந்த பையன் ரொம்பவே நல்ல பையன்டி, ஆனால் நீ ஏன் புரிஞ்சுக்கிற மாட்ற, இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிற, அந்த பையவால செஞ்சுட்டு போகிறத போகட்டும், அவன் அவன் விருப்பப்பட்டு செய்கிறான், அதை எதுக்கு நீ தடுத்த அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்க பங்குக்கு பேசுகிறாங்க. ஆனால் யார் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க கூட பார்த்தீங்கன்னா சாரதா வந்து சண்டை கேட்குறாங்க. அதனால் வந்து அமைதியாக இருந்துடுறாங்க. இப்போ காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. அவன் கட்டின தாலி இருக்கனால தானே அவன் வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறான். ஃபஸ்ட்டு அந்த தாலியை வந்து அவன் மூஞ்சிலே வந்து விட்டெறிஞ்சிரு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி அமைதியாக ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. என்னடி சொல்கிறது புரிஞ்சுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே எதுவுமே காவேரி பேசாமல் இருக்கிறாங்க. இதை நீ முதல்ல பண்ணு, அதுக்கப்புறம்தான் வந்து அவன் அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கோவமாக வந்து போயிடுறாங்க சாரதமாக இருந்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு போயிட்டு அங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் விஜய் அமைதியாக இரு, நீ அடுத்தடுத்து இப்படிலாம் பண்ணால் கண்டிப்பாக வந்து சாரதாவுக்கு வந்து கோவம் தான் வரும், குறைய வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் பொறு, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்க தாத்தா நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வராங்க. வரும்போது கங்கா குமரன் ரெண்டு பேருமே விஜயும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு விஜய்கிட்ட சாரதா சாரதாம்மா இப்படிலாம் நடந்துக்கிட்டது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து இங்கே கங்கா குமரன் ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, அம்மாவுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க இப்படிலாம் பண்ணியிருந்திருக்க கூடாது, ஆனால் அந்த இடத்துல வந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எதுவும் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பெருந்தன்மையாக வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்டில் ஸ்டெப்ஸில் இந்த பால்கனியில் உட்காந்து பார்த்தீங்கன்னா தாலியை கையில் வச்சு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. சீரியஸ்லி சாரதாம்மா இப்படிலாம் பண்ணும்போது இவங்களெல்லாம் எதுக்கு சமாதானப்படுத்தணும் விஜய், அந்த மாதிரி தான் வந்து தோணுது. காவேரியோட முடிவு என்னன்னு கேட்டுட்டு அவர் அவர் வேலையை பார்க்குறது தான் நல்லது. காவேரியை வந்து மனசு மாறி வந்து வரணும். அவங்க அம்மா ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு இப்படி இருந்துக்கிட்டே இருக்காமல் அவங்களோட மனசுப்படி அவங்க நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.